கணேசன் குரல் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பல முக்கியமான விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கின்றோம். எனவே மிக முக்கியமான இலங்கை மற்றும் தாயகம் மற்றும் இலங்கை மற்றும் சர்வதேச செய்திகளுடன் நாங்கள் இன்று வந்திருக்கின்றோம். எனவே இந்த காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய மாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு நாங்கள் தலை சாய்த்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து எமது காணொலிகளை நீங்கள் பார்வையிட்டு உங்களுடைய ஆதரவை தாருங்கள் என்று தாழ்மையாக நாங்கள் கோரிக்கொண்டு தொடர்ந்து நாங்கள் இந்த விடயங்களுக்கு வருகின்றோம். அதாவது சில தினங்களுக்கு முன்னர் London உக்கு C I D சென்றிருக்கிறார்கள். இந்த C I D என்கின்ற அந்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் ஏன் சென்றார்கள்? அதாவது இந்த சிஐடியினர் மிக ரகசியமான முறையில் தான் இந்த London உக்கு சென்றிருக்கின்றார்கள். அதாவது ரணில் விக்ரமசிங்கவனுடைய அந்த முறைகேடான அரசாங்கத்தினுடைய நிதியை முறைகேடாக பயன்படுத்தினார் என்ற சம்பந்தமாக விசாரணை செய்வதற்காக, அதாவது இன்னும் நாங்கள் விரிவாக சொல்ல போனால் ரணில் விக்ரமசிங்கவனுடைய ஆட்சி காலத்தில் அமெரிக்காவுக்கு சென்று வருகின்ற ஒரு அரசாங்க விஷயத்தின் போது இடையிலே அவர் தன்னுடைய மனைவியினுடைய பட்டமளிப்பு விழாவுக்கு London இல் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்துக்கு சென்றதாகவும், இதில் பல நூற்றுக்கும் மேற்பட்ட தங்களுடைய ரணில் ரணிலை உள்ளடக்கிய நூற்றுக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் உள்ளடங்கி ஒன்று தசம் ஆறு கோடி ரூபாய்களை அரசாங்க சொத்திலிருந்து எடுத்து அரச சொத்தை வீண்விரயமாக்கினார் என்று சொல்லியும், அதாவது தவறாக அரசாங்க சொத்தை தன்னுடைய சொந்த செலவுக்கு பயன்படுத்தினார் என்று சொல்லியும், இது ஒரு மோசடியான வேலை என்று சொல்லி ரணில் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு விசாரணை செய்து வருகின்ற சந்தர்ப்பத்தில் இதை உறுதிப்படுத்தும் முகமாக தற்பொழுது ஐந்து பேர் கொண்ட ஒரு குழு London உக்கு சென்றிருக்கின்றது. எனவே இந்த குழு மிக இரகசியமாக சென்றிருக்கின்றது. இது எவ்வாறு இந்த செய்தி ஊடகங்களுக்கு கசிந்தது என்று சொல்லி நாங்கள் விரிவாக பார்க்க போகின்றோம். அதைவிட இந்த ஐந்து பேர் கொண்ட குழு சென்றது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் சாமர சம்பந்த என்கின்றவர், அதாவது எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த சாமர சம்பந்த என்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் அரசாங்கத்தை மிக மோசமாக சாடி இருக்கின்றார். இது சம்பந்தமாகவும் நாங்கள் பார்க்க போகின்றோம். மேலும் சுற்றுலா பயணிகளுடைய வருகை தற்பொழுது அதிகரித்திருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதி தொடக்கம் இந்த நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை ஆன காலப்பகுதியில் இருபது லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி எழுபது சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்திருக்கின்றார்கள். இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம். வடமராட்சி கிழக்கு மக்கள் ஒரு சபையினரை பாவ விமோசனம் கேட்டிருக்கின்றார்கள். எனவே இவர்களுக்கு என்ன நடந்தது, இது சம்பந்தமாக இவர்கள் என்ன தங்களுக்கு நடந்த அந்த விமோசனத்தை கோ ஏன் கோருகின்றார்கள் என்பது சம்பந்தமாக ஒரு சுவாரஸ்யமான ஒரு செய்தி இது சம்பந்தமாக நாங்கள் பார்க்க போகின்றோம். கரையோர புகையிரத மார்க்கங்கள் தடங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது இலங்கையினுடைய ரயில்வே திணைக்களத்தினால இலங்கையினுடைய கரையோர மார்க்கமாக மேற்கொள்ளப்படுகின்ற ரயில்வே பிரயாணம் தடங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. இது ஏன் இவ்வாறு ஏற்பட்டது என்பது சம்பந்தமாக நாங்கள் ஒரு விரிவான ப விளக்கத்தை பார்க்க போகின்றோம். மற்றது சினிமா பாணியில் முச்சக்கர வண்டிக்குள் காயங்களுடன் ஒரு சடலம் மீட்கப்பட்டிருக்கின்றது. இந்த சடலங்கள் இந்த சடலத்துக்குரியவர் ஐம்பத்தி ஏழு வயதுடையவர் என்று சொல்லியும், எனவே காயங்களுடன் மீட்கப்பட்ட இந்த சடலத்தை போலீசார் மீட்டிருக்கின்றார்கள். இது சம்பந்தமான ஒரு கருத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம். கொட்டி தீர்க்கும் மழை ஜிங் நெல்வள கங்கை பகுதியில் வெள்ள அபாயம் என்று சொல்லி ஒரு செய்தி காணப்படுகின்றது. இது சம்பந்தமாகவும் பார்க்க போகின்றோம். சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய இன்னொரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதாவது அண்மையில் கொட்டாஞ்சேனை பகுதியில் இரு குழுக்களுக்கு இடையில ஏற்பட்ட முரண்பாடுகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த கொட்டாஞ்சேனையில் ஒரு இளைஞன் சுட்டுக்கொலை செய்யப்பட்டிருக்கின்றான். இது சம்பந்தமாக அந்த கொட்டாஞ்சேனையில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களில் மூவர் யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் கை செய்ய கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அது இவர்களுடைய காரில் பொருத்தப்பட்டிருக்கின்ற ஜிபிஎஸ் கருவியினூடாக மேப்பம் பிடித்த போலீசார் இவர்களை கைது செய்திருக்கின்றார்கள். இதன் பின்னணியில் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆவா குழு தலைவன், அதாவது யாழ்ப்பாணத்தையே அச்சுறுத்தி வந்த ஒரு மிகப்பெரிய ஆவா குழு தலைவனும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதன் பின்னணியில் தான் இப்பொழுது மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவரிடமிருந்தும் ஐஸ் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. எனவே இது சம்பந்தமான விரிவான விளக்கங்களையும் பார்க்க போகின்றோம். குழந்தை பருவ கல்வி, அதாவது குழந்தை பருவ கல்வி மிகவும் திட்டமிடலுடன் மேற்கொள்ளப்பட்டு மேற்கொள்ளப்படுவதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு குழந்தை பல் குழந்தை கல்வியில் குழந்தை பருவ கல்வியில் புதிய முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றது என்று சொல்லியும், இந்த குழந்தை பருவத்திற்கான கல்வி திட்டங்கள் உள்ளடக்கிய ஒரு வலைத்தளத்தையும் ஆரம்பித்து வைத்து உரையாற்றிய போது கல்வி அமைச்சரும் மற்றும் பிரதமருமாகிய கருணி அவர்கள் வெளியிட்ட செய்தி சம்பந்தமாக ஒரு சிறப்பான செய்தி நாங்கள் பார்க்க போகின்றோம். வர்த்தகர்களை இணைக்கின்ற ஒரு மகாநாடு, அதாவது வர்த்தக புரட்சி என்று சொல்லி வர்த்த வாணிபம் செய்வோம் என்கின்ற ஒரு கருப்பொருளில் யாழ்ப்பாணம் மற்றும் சர்வதேச வர்த்தகர்களை இணைக்கின்ற ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு வேலை திட்டத்தை எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நடத்த யாழ்ப்பாணத்தில் திருவள்ளுவர் பிரதான மண்டபத்தில் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமான ஒரு உபயோகமான செய்தியை நாங்கள் பார்க்க போகின்றோம். மற்றும் வெளிநாட்டு செய்திகள். துபாய் விமான கண்காட்சியில் இந்திய விமானம் ஒன்று நெருங்கி இருக்கின்றது. அதாவது பறக்கும் போதே அதன் அதன் இயந்திர கோளாறு ஏற்பட்டு பறக்கும் போதே அந்த நடுவானில் வெடித்து இறந்து அந்த விமானம் வெடித்து சிதறி இருக்கின்றது. இதில் அந்த விமானப்படை விமானத்தை செலுத்திய பைலட்டும் இறந்திருக்கின்றார்கள். ஒரு அதிர்ச்சியான செய்தி. மற்றது பாகிஸ்தானில் ஒரு பசை தொழிற்சாலையில் வெடி விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. பதினெட்டு பேர் இறந்திருக்கின்றார்கள், இருபத்தி ஒரு பேர் காயப்பட்டிருக்கின்றார்கள். இது சம்பந்தமானவும் ஒரு விரிவான செய்திகளை நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். முதலில் நாங்கள் எடுத்துக்கொண்ட விடயம் என்னென்று சொல்லி பார்க்கின்ற போது, இலங்கையிலிருந்து ஐந்து பேர் கொண்ட மிகப்பெரிய உயர் அதிகாரிகள் யூகேக்கு சென்றிருக்கின்றார்கள். ஏன் சென்றிருக்கிறார்கள் என்று சொல்லி பார்க்கின்ற போது, இவர்கள் ரணில் விக்ரமசிங்கவனுடைய அந்த முறைகேடான பயணம், அதாவது சட்டத்துக்கு புறம்பான பயணம், அதாவது சுய சுய தன்னுடைய சுய பயணத்திற்காக அரசாங்க பணத்தை இவர் கையாடி இருக்கின்றார்கள் என்று சொல்லியும், அரசாங்கத்தினுடைய பணத்தை சொந்த தேவைக்காக முறைகேடாக பயன்படுத்தியமை தொடர்பாக கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் ரணில் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். இது சம்பந்தமாக மேலதிக விசாரணைகளை மேற்கொள்வதற்காக London உக்கு சென்றிருக்கின்றார்கள். எனவே இந்த ரகசிய பிரயாணம் எவ்வாறு கசிந்தது என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது, அதாவது இந்த பிரயாணத்தை மேற்கொள்வதற்கு முன்னம் இவர்கள் இலங்கையிலேயே இந்த விசாரணைகளை மேற்கொள்வோம் என்றுதான் இருந்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால், அதாவது காக்காசு பூனை முக்காக்காசு தயிரை தட்டுனு என்று சொல்லி ஒரு பழமொழி இருக்கின்றது. அதாவது இந்த சிறிய ஒரு விசாரணைக்காக பெரிய ஒரு ஐந்து பேர் கொண்ட அணியை யூகேக்கு நாங்கள் போய் வருகின்ற போது, அது இந்த விசாரணைக்கு செலவு செய்கின்ற பணத்து அந்த விசாரணையாளர் செய்த குற்றத்தை விட இவர்கள் செய்கிற குற்றம் பெரிதாக இருக்கிறது காரணமாக இவர்கள் இந்த விசாரணைகளை இலங்கையிலே வைத்து செய்வோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இதற்காக அவர்கள் யூகேயில் இருக்கின்ற சரோசா ஸ்ரீதே ஸ்ரீசேன என்கின்ற ஒரு பொன், அவர் யார் என்று பார்க்கின்ற போது, இந்த ரணில் விக்ரமசிங்க ஆட்சி காலத்தில் வெளிநாட்டு தூதுவராக இருந்தவர் தான் இந்த ச சரோசா சிறிசேன என்கின்ற ஒரு பொன் அதிகாரி. எனவே இவரை இலங்கைக்கு அழைத்திருக்கின்ற அழைத்து இருந்திருக்கின்றார்கள் இந்த ரணில் சம்பந்தமான விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு. எனவே பல முறை கோரி இருக்கின்றார்கள். அவ்வாறு கோரிய போது இவர் இலங்கைக்கு வர மறுப்பு தெரிவித்திருக்கின்றார். இதன் காரணமாகத்தான் அவர்கள் தற்பொழுது London உக்கு சென்றிருக்கின்றார்கள். தற்பொழுதும் இவர்கள் அழைத்த போது தான் இரண்டு மாத லீவில் London இல் இருக்கிறதாக அந்த சரோசா சிறிசேனா என்கின்ற வெளிநாட்டு தூதுவர் பதில் அளித்திருக்கின்றார். எனவே இவர் இப்போதைக்கு இவர் இலங்கைக்கு வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இல்லை. எனவே இந்த விசாரணையும் முற்றுப்பெறக்கூடிய அளவுக்கு இல்லை. ஏனென்று சொன்னால் சட்டமா அதிபர் திணைக்களம் CID யினருக்கு பணித்திருக்கின்றது இந்த விசாரணைகளை வலு சீக்கிரம் முடிக்கச் சொல்லி. ஆனால் இந்த விசாரணைகளை இழுத்தடிப்பதற்கு இவர்கள் விரும்பவில்லை. மிக விரைவில் முடித்து ரணில் சம்பந்தமான இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொல்லி சட்டமா அதிபர் திணைக்களம் CID க்கு பணித்திருக்கின்றது. எனவே இந்த அதன் காரணமாகத்தான் CID யினர் இந்த விசாரணையை துரிதப்படுத்தியிருக்கின்றார். எனவே தற்பொழுது என்ன செய்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், ஒன்றும் செய்ய முடியாத அந்த சூழ்நிலையில இவர்களே London உக்கு செல்வதற்காக முடிவெடுத்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த சரோஷா சரோசா சிறிதேன என்கின்ற அந்த முன்னாள் வெளிநாட்டு தூதுவரை தற்போதைய இலங்கை தூதரகத்துக்கு, அதாவது London இல் இருக்கின்ற இலங்கை தூதரகத்திற்கு இந்த நேரம் நீங்கள் சமூகம் அளிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு அறிவித்தலை கொடுத்து அந்த தூதரகத்திலேயே வைத்து விசாரணைகளை மேற்கொள்வதற்காக இந்த ஐந்து அதிகாரிகளும் சென்றிருக்கின்றார்கள். எனவே இது சம்பந்தமான செய்திகள் எவ்வாறு ஊடகங்களுக்கு பரவியது என்று சொன்னால், இந்த சிறிசேனா அவர்களை, இந்த ச சரோசா சிறிசேனா என்ற அவர்களை தற்பொழுது London இல் தாங்கள் நேரடியாக வந்து சந்திக்கிறோம் என்று சொல்லி சிஐடியினர் அறிவித்தனர் தானே. இது சம்பந்தமாக அந்த சரோசா சிஏ சிறிசேனா என்கின்ற அந்த முன்னாள் வெளிநாட்டு தூதுவர் ரணிலுக்கு அறிவித்திருக்கின்றார். எனவே இங்கே பாருங்க, இப்படி இவர்கள் வரப்போகின்றார்கள், என்னை விசாரணை செய்ய போகிறார்கள் என்று. அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு பதட்டத்தோடு தான் இந்த சிறிசேனா என்பவர் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இதனால் ரணிலும் பதறி அடித்துக்கொண்டு இவர் சிஐடியினரே கேட்டிருக்கின்றார்கள், நீங்கள் என்ன சிஐடியினர் மற்றும் சட்டமா அதிபர் திணைக்களத்தோடு தொடர்பு கொண்டு இந்த ரணில் விக்ரமசிங்கை சம்பந்தமாக விசாரித்திருக்கின்றார். அப்போ சட்டமா அதிபர் திணைக்களம் என்ன சொன்னார் என்றால், தங்களுக்கு எதுவும் தெரியாது என்று சொல்லி கைவிரித்திருக்கின்றார்கள். ஆனால் சிஐடியினரை கேட்கின்ற போது, ஓம் நாங்கள் சென்று இது சம்பந்தமான விசாரணைகளை செய்யத்தான் போகிறோம் என்று சொல்லி, இப்போ சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு தெரியாமல் சிஐடியினர் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார்கள். எனவே இது சம்பந்தமாகத்தான் இந்த ரணில் விக்ரமசிங்க கொழும்பு ஒரு ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு, தன்னுடைய ஆதரவான ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். இந்த ஆங்கில ஊடகம் விட்டு விடுமா? அப்போ அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் உடனடியாகவே இதை பதி பதிவேற்றிருக்கின்றார்கள், இதனை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது எல்லா ஊடகங்களும் பரவி இருக்கின்றது. எனவே இவ்வாறு தான் இந்த செய்தி பரவியதாக தற்போது இன்னொரு விசாரணையில் வெளிவந்திருக்கின்றது. எனவே இந்த சரோஷா தேவி சரோசா சிறிசேன என்கின்ற அந்த முன்னாள் வெளிநாட்டு தூதுவரை இலங்கையினுடைய தற்போதைய தூதரகத்தில் வரச் சொல்லி இவர்கள் விசாரித்திருக்கின்றார்கள். விசாரணை முடிவுகள் எவ்வாறு இருக்கும் என்று சொல்லி இனித்தான் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க போகின்றோம். எவ்வாறான விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள், எவ்வாறான கேள்விகளை கேட்டு கேட்டிருக்கின்றார்கள் என்பது சம்பந்தமான இது. எனவே இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் தற்போது கடுமையான பிரச்சனைகளுக்கு அனுர அரசாங்கம் முகம் கொடுத்திருக்கின்றது. எனவே ஒரு சிறிய, அதாவது ஒன்று தசம் ஆறு கோடி ரூபாய் செலவுக்காக இதைவிட பல கோடி ரூபாய், பல மில்லியன் கோடி ரூபாய் செலவழித்து ஐந்து ஐந்து CID பிரிவினர், CID பிரான்சில் இருந்த, அதாவது குற்றப்புலனாய்வு பிரிவினருடைய ஐந்து மிக முக்கியஸ்தர்கள் London உக்கு சென்றிருக்கின்றார்கள். இது அதைவிட கூடிய செலவு என்று சொல்லி ஒரு சிறிய ஒரு பிரச்சனைக்கு மிகப்பெரிய ஒரு செலவு செய்ய வேண்டியிருக்கின்றது. எனவே இந்த அரசாங்கம் உண்மையாக செயற்படுகின்றதா, அதாவது உண்மையாக அரசாங்கத்தினுடைய செலவினங்களை குறைப்பதாக கூறிக்கொண்டிருக்கின்ற இந்த அரசாங்கம் உண்மையாக அதன்படி செயற்படுகின்றதா என்று சொல்லி சாமர சம்பந்த ஒரு கேள்வி ஏற்படுத்தியிருக்கின்றார். இதற்கும் விடை இருக்கின்றது. என்ன நடந்தது என்று சொல்லி பார்க்கின்ற போது, அதாவது இந்த சிஐடியினர் ஐந்து பேரும் இருக்கின்றார்கள் தானே, இந்த ஐந்து பேரும் வெறுமனையே இந்த ரணிலின் பிரச்சனை மட்டும் பார்க்க போகவில்லை. இந்த ரணிலினுடைய ஆட்சி காலத்தில் இருக்கின்ற ஒரு சில அமைச்சர்கள் இருக்கிறார்கள் தானே, இந்த அமைச்சர்கள் காலத்திலையும் பல கோடி ரூபாக்கள், பல லட்சம் கோடி ரூபாக்கள் London உடைய பேங்குகள டிபாசிட் பண்ணப்பட்டிருக்கிறதாக ஒரு செய்திகள் வெளியாக இருக்கின்றது. இந்த அமைச்சர்கள் சம்பந்தமாகவும் விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதைவிட வேறு சில பிரச்சனைகளுக்காகவும் சென்றிருக்கின்றார்கள். இதைவிட அண்மையில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக காணப்பட்டது நாமல் ராஜபக்சவுடைய பிரச்சனை. அதாவது நாமல் ராஜபக்ச London உடைய அந்த சிட்டி யூனிவர்சிட்டியில் அவர் தன்னுடைய அந்த ஆங்கில கல் அந்த அந்த மூன்று வருட கல்வி ஒன்றை தொடர்ந்திருக்கிறார் தானே. இதன் காரணமாக அந்த கல்லூரியில் ஒரு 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 சர்டிஃபிகேட் ஒன்றை பெற்றிருக்கின்றார். அந்த சர்டிஃபிகேட் உண்மையாக கொடுக்கப்பட உண்மையான அந்த பல்கலைக்கழகத்தில் கொடுக்கப்படவில்லை என்று சொல்லியும் அது ஒரு போலியான சர்டிஃபிகேட் என்று சொல்லியும் தான் இப்பொழுது ஒரு அதாவது இலங்கையைச் சேர்ந்த ஒரு புலனாய்வு ஊடக பிரிவு ஊடக பொன் பல குற்ற நாமலுடைய பல தண்ட வண்டவாளங்கள் அனைத்தையும் தண்டவாளம் ஏற்றி இருக்கின்றார். எனவே இந்த இது சம்பந்தமாக விசாரிப்பதற்காகத்தான் சென்றிருக்கின்றார். எனவே பல நோக்கங்களை பல பிரச்சனைகளை அடிப்படையாக கொண்டு பல பிரச்சனைகளுக்கு விசாரணை காணும் நோக்கில தான் இந்த ஐந்து குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளும் London உக்கு சென்றதாக ஒரு இரகசிய தகவல் வெளியாகி இருக்கின்றது. எனவே இவர்கள் இங்கு வந்து என்ன அடுத்து அடுத்த அந்த இந்த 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 விசாரணைகள் அனைத்தையும் முடிவுறுத்தி கொண்டு இன்று திங்கட்கிழமை இங்கு வரலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே இவர்கள் இங்கு வந்ததன் பிறகுதான் யார் யாருக்கு எதிராக விசாரணைகள் செய்ய போனார்கள், எப்படிப்பட்ட விசாரணைகள், இதில் எந்தெந்த தலையாடுகள் எந்தெந்த கருப்பாடுகள் சிக்கப் போகிறது என்பது நாங்கள் சற்று பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. மேலும் இந்த ராமலிங்கம் சந்திரசேகரர் மாவீரர் தின கொண்டாட்டங்களுக்கு எந்தவித தடைகளும் இல்லை என்று சொல்லி ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். ஆனால் பிமல் ரத்நாயக்க மாவீரர் கொண்டா தின கொண்டாட்டங்கள் கொண்டாட முடியாது என்று சொல்லி கூறியதாக சில ஊடகங்களில் செய்தி வெளியாகியிருக்கின்றது. எனவே இந்த ரெண்டு பேருக்கும் இடையில வித்தியாசம் காணப்படுகிறது. இரண்டு அமைச்சர்களும் ஆளும் தரப்பை சேர்ந்தவர்கள் என்று சொல்லித்தான் ஒரு பிரச்சனை ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் முகமாகத்தான் அவர் நேற்றைய தினம் கிளிநொச்சியில மாவீரர் தின கொண்டாட்டங்கள் சம்பந்தமாக, அதாவது அவர் என்ன கூறியிருக்கிறார்கள் சொன்னால், அதாவது போரில் இறந்தவர்களை நினைவு கூறுவதற்காக அந்த மக்களுக்கு ஜனநாயக உரிமைகள் இருக்கின்றது என்று சொல்லியும், போரில் இறந்த எந்த ஒரு மக்களுக்கும் அந்த மக்களை நினைவு கூறுவதற்கான அடிப்படை சுதந்திரம் அவர்கள் அவர்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி ஒரு கருத்தை வெளியிட்டு தான் சொன்ன கருத்து அவர் தான் அவ்வாறு கூறவில்லை என்பதை உறுதிப்படுத்தியிருக்கின்றார். அதாவது மாவீரர் தின கொண்டாட்டங்களை எந்த மக்கள், அதாவது தமிழ் மக்கள் எந்தவித தடையுமின்றி அவர்களை நினைவு கூறுவதற்கு அவர்களுக்கான அந்த ஜனநாயக சுதந்திரம் இருக்கிறது என்று சொல்லி அவர் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இந்த கருத்தை தான் ராமலிங்கம் சந்திரசேகர் கூட அண்மைய சில நாட்களுக்கு முன்னர் வெளியிட்டிருக்கின்றார். அதாவது போரில் அதாவது மாவீரர் தின கொண்டாட்டங்களுக்கு இந்த முறை இராணுவம் மற்றும் போலீசாரினுடைய எந்தவித கெடுபிடியும் இல்லாமல் மக்கள் சுதந்திரமாக இந்த கொண்டாட்டங்களில் கலந்து கொண்டு போ அந்த மாவீரர்களை நினைவு கூறுவதற்காக அவர்களுக்கு அடிப்படை சுதந்திரம் இருக்கிறது என்று சொல்லி ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். மேலும் ஒரு சிறந்த கருத்தை அவர் வெளியிட்டிருக்கின்றார். இந்த மாத இறுதிக்குள்ள இந்த இராணுவ முகாம்கள் இருக்குதானே, அந்த மாவீரர் தின மாவீரர் துயிலும் இல்லங்களில் இருக்கின்ற இராணுவ முகாம்கள் அனைத்தும் முற்றாக அகற்றப்படும் என்று சொல்லியும் அவர் ஒரு உறுதியான கருத்தை கூறியிருக்கின்றார். உண்மையில் இது ஒரு மகிழ்ச்சியான கருத்து. இது இந்த மாத இறுதி வரை நாங்கள் பார்க்கின்ற போதுதான் இதனுடைய உண்மைத்தன்மைகள் தெரியக்கூடியதாக இருக்கும். மட்டக்களப்பு பகுதியில் அண்மையில் அந்த தொல்பொருள் திணைக்களம் இருக்குத்தானே, அந்த தொல்பொருள் திணைக்களம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழர்கள் பெரும்பான்மையாக இருக்கின்ற அந்த பிரதேசங்களில் சில பெயர் பலகைகளை பெயர் பலகைகளை நட்டிருக்கின்றார்கள். அதாவது இந்த தொல்பொருள் தொல்பொருள் பிரதேசம் என்று சொல்லி சொல்கின்றார்கள். எனவே இந்த தொல்பொருள் திணைக்களம் மற்றும் மகாபலி அபிவிருத்தி திட்டம் அப்படியானவைகள் இந்த நாட்டில் கொண்டு வருகின்ற போது, எனவே தமிழ் மக்களினுடைய அந்த பாரம்பரிய இடங்களை கையகப்படுத்துவதும் சிங்கள குடியேற்றங்களை உருவாக்குவதும் பௌத்த விகாரைகள் மற்றும் அந்த பௌத்த சிலைகளை வைப்பதும் தான் நோக்கமாக கொண்டு செய்திருக்கின்றார்கள் இதுவரை காலமும். எனவே கடந்த சில நாட்களுக்கு முன்னர் திருகோணமலையில் கூட இவ்வாறான ஒரு சம்பவம் தான் நடைபெற்றிருக்கின்றது. எனவே இதன் பின்னணியில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழர்கள் மற்றும் முஸ் தமிழர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக இருக்கின்ற ஒரு பிரதேசத்தில் தொல்பொருள் சின்னங்கள் இருக்கின்றது என்று சொல்லி பெயர் பலகைகள் நட்டிருக்கின்றார்கள். இந்த பெயர் பலகைகள் அதிரடியாக பிடுங்கி அகற்றப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த பிடுங்கி அகற்றப்பட்டவர்கள் யார் என்று சொல்லி இதுவரை தெரிய வர தெரிய வராத நிலையில் இந்த தொல்பொருள் திணைக்களம் தற்போது போலீஸ் முறைப்பாடு செய்திருக்கின்றது. அதாவது வாழைச்சேனை, பட்டிப்பளை, கொக்கட்டிச்சோலை போன்ற மூன்று போலீஸ் திணைக்களங்களில் போலீஸ் நிறுவ போலீஸ் நிலையங்களில் இந்த தொல்பொருள், அதாவது இலங்கையினுடைய தொல்பொருள் திணைக்களம் ஒரு வழக்கு முறைப்பாட்டை செய்திருக்கின்றது. எனவே இந்த பிடுங்கியவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க சொல்லி, எனவே இது சம்பந்தமாக நாங்கள் சற்று பொறுத்திருந்து பார்க்கின்ற போதுதான் இது சம்பந்தமான முழு விவரங்களும் நமக்கு தெரிய வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. அடுத்தது ஒரு முக்கியமான பிரச்சனை, அதாவது நல்லூர் நல்லூரில் அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த மாவீரர் மாவீரர் பணிமனை இருக்குத்தானே, அந்த பணிமனையில் மாவீரர் தின கொண்டாட்டங்கள் தற்பொழுது வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகின்றது. எனவே ஈகச்சுடர் ஏற்றி மலர் மாலை மலர்கள் மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகின்றது. எனவே இந்த இந்த இது மிகவும் உணர்வெழுச்சியுடன் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதை கேள்வியிட்டு ஒரு பௌத்த பிக்கு இருக்கின்றார், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒரு பௌத்த பிக்கு இவர் அந்த அந்த திடீர் என்று சொல்லி அந்த மாவீரர் பணிமனைக்கு பணிமனைக்குள் புகுந்திருக்கின்றார். எனவே இவர் புகுந்து எந்தவித மாற்றங்களையும் ஏற்படுத்தவில்லை. எனவே மக்கள் சற்று குழம்பி சற்று பரபரப்பான நிலைதான் காணப்பட்டது. எனவே இங்கும் வந்து இவர் என்னென்ன செய்ய போகின்றார்களோ அல்லது இங்கேயும் ஒரு புத்தர் சிலை வைக்கப் போகிறாரோ தெரியாது என்று சொல்லி அங்கு மக்கள் சற்று குழப்பம் அடைந்திருந்தார்கள். ஆனாலும் அவர் வந்து சும்மா சுற்றி பார்த்துவிட்டு சென்றிருக்கின்றார். என்ன நடக்கிறது, எப்படியான வேலைகள் நடக்கின்றது, மாவீரர் தின கொண்டாட்டங்கள் எப்படி இருக்கின்றது என்று சொல்லி அவர் வந்து பார்த்திருக்க கூடும், அல்லது என்ன நோக்கத்துக்காக வந்தார் என்று சொல்லி இதுவரை மக்கள் புரியாத ஒரு நிலையில தான் இருக்கின்றார்கள். ஆனால் அவர் வந்தவர் சிறிது நேரத்தில் அந்த வந்து அந்த பணிமனையை பார்த்துவிட்டு திருப்பி சென்றிருக்கின்றார். என்ன நடக்கப் போகிறது, எது நடக்கப் போகிறது என்று சொல்லி நாங்கள் சற்று பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. குழந்தை பருவ கல்வியில் புதிய முயற்சி செயற்பாட்டுக்கு வரும் கல்வி சீர்திருத்த சீர்திருத்த சீர்திருத்தம் சம்பந்தமாக தற்போதைய பிரதமரும் கல்வி அமைச்சருமான கரணி, அதாவது கரணி அமரசூரிய ஒரு சந்திப்பொன்றில், அதாவது ஒரு நிகழ்வொன்றில் கலந்து கொள்கின்ற போது தென்பகுதியில் வைத்து இந்த கருத்தை கூறியிருக்கின்றார். குழந்தைகளுக்கு தரப்படுத்தப்பட்ட தரப்படுத்தப்பட்ட ஆரம்ப கல்வியை வழங்கும் நோக்கில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் முன்பிள்ளை பருவ கல்வி பாடத்திட்டம் செயற்படுத்தப்படும் என்று சொல்லி பிரதமர் கருணி அவர்கள் ஒரு அறிவிப்பை செய்திருக்கின்றார். இதற்காக ஆசிரியர்கள் அந்த பயிற்சி திட்டத்தில் இணைத்துக் கொள்வார்கள் என்று சொல்லியும், தேசிய கல்வி நிறுவனத்தினுடைய ஆரம்பகால குழந்தை பருவ மேம்பாடு மற்றும் தொடக்க கல்வித்துறையால் தயாரிக்கப்பட்ட ஆரம்ப கல்வி ஆரம்பகால குழந்தை பருவ கல்வி பாடத்திட்டத்திற்கான தேசிய கொள்கை கட்டமைப்பின் வெளியீட்டு விழாவில் பங்கேற்கின்ற போது அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். இந்த நிகழ்விலே அவர்கள் அவர் ஆரம்பகால குழந்தை பருவத்தினை பருவத்தின பருவத்திற்கான பாட கட்டமைப்பை காண்பிக்கும் தேசிய கல்வி நிறுவனத்தினுடைய அதிகாரப்பூர்வ வலைத்தளத்தையும் அவர் வெளியிட்டு வைத்திருக்கின்றார். அதாவது யாழ்ப்பாணத்தில் மிகப்பெரிய ஒரு சிறந்த ஒரு சம்பவமாக கருதப்படுகின்றது. மிக ஒரு நல்ல ஒரு வேலை செய்திருக்கின்றார்கள். அதாவது யாழ்ப்பாண வர்த்தகர்களை சர்வதேச வர்த்தகர்களுடன் இணைக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை செய்திருக்கின்றார்கள். இதற்காக எதிர்வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு இந்த புரட்சியை ஏற்படுத்துவதற்கான வேலை திட்டங்களை செய்திருக்கின்றார்கள். திருவள்ளுவர் பொது நோக்கு மண்டபத்தில் தான் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இதில் வரவேரையும் அவர்கள் அன்புடன் அழைத்திருக்கின்றது அழைத்திருந்திருக்கிறார்கள். அதாவது உலக வர்த்தகர்களையும் தாயகத்தில் இருந்து, அதாவது வடக்கு கிழக்கு வாழ் வர்த்தகர்களையும் இணைக்கின்ற ஒரு வர்த்தக புரட்சி மாநாட்டை தான் மேற்கொள்வதற்காக இவர்கள் ஆரம்பித்து ஆரம்ப நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். வாணிபம் செய்வோம் என்கின்ற அந்த கருப்பொருளில் இந்த சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இதில் பல சர்வதேச சர்வதேச நாடுகளினுடைய தூதரகங்கள் சர்வதேச நாடுகளினுடைய தூதரகங்கள் உலக வர்த்தகர்கள் என்று சொல்லி ஏற்றுமதி ஏற்றுமதியாளர்கள் மற்றும் தாயக தொழில் முனைவோர் ஒன்றிணைந்து இந்த சந்திப்பில் அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு இந்த சந்திப்பை ஏற்பாடு செய்தவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். மறந்து விட்டுறாதீர்கள், இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த சிறு சிறு தொழில்கள முனைவோர்களும் சர்வதேச வர்த்தக வர்த்தகத்தில் ஈடுபடுகின்ற அந்த வர்த்தகர்கள் இருக்கிறார்கள், அவர்களோட உங்களுடைய அனுபவங்களையும் அவர்களுடைய அனுபவங்களையும் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு சிறந்த களநிலையாக இந்த களநிலை அமையும். எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவற விட்டு விட்டார்கள் யாழ்ப்பாண வர்த்தகர்களுக்கு, குறிப்பாக வடக்கு கிழக்கு வாழ் அனைத்து வர்த்தகர்களுக்கும் இது ஒரு பொது அழைப்பாக ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி கூறப்பட்டிருக்கின்றது. மற்றொரு முக்கியமான ஒரு பிரச்சனை, யாழ்ப்பாணத்தினுடைய வடமராட்சி கிழக்கு கரையோரத்தில் இருக்கின்ற மக்கள் இலங்கை போக்குவரத்து சபையினருக்கு ஒரு விமோசனம் கோருகின்றார் விமோசனத்தை கோரியிருக்கின்றார்கள். அதாவது தாங்கள் பாவப்பட்ட மக்கள் என்று சொல்லி அதற்கான விமோசனத்தை இவர்களை ஒரு மிகப்பெரிய ஆபந்தளிப்பவர்களாக பார்த்து கேட்டிருக்கின்றார்கள். எனவே இதற்கென்ன காரணம் என்று சொல்லி பார்த்தால், தற்போது அந்த காப்போத உயர்தர பரீட்சை இருக்குத்தானே, அது கடந்த சனிக்கிழமை என்ன நடந்ததுன்னு சொன்னால், இந்த கட்டைக்காட்டு பகுதியிலிருந்து பருத்தித்துறை நோக்கி ஒரு பஸ் புறப்பட்டிருக்கின்றது. இது காலை ஆறு மணிக்கு புறப்பட்ட அந்த பஸ்ஸு காலை ஆறு முப்பது மணி அளவில் நாகர்கோயில் அருகில் திடீரென்று பழுதடைந்து நின்றிருக்கின்றது. எனவே இதில் மருத்துவமனைக்கு செல்கின்ற பல நோயாளர்கள் மற்றும் உயர்தர பரீட்சைக்கு தோற்றுகின்ற பல பாடசாலை மாணவர்கள் மற்றும் பயணிகள் அனைத்து அனைவரும் நடுரோட்டில் இறக்கிவிடப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் என்னவோ தெரியா தெய்வாதீனமாக இன்னொரு மாற்று பேருந்தில் அவர்கள் ஏற்றி உரிய நேரத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு அடிக்கடி இந்த கட்டைக்காட்டு பகுதியிலிருந்து பருத்தித்துறை நோக்கி வருகின்ற ஈபோசா சபை, இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து அடிக்கடி பழுதாகின்ற நிலைமை காரணமாக மக்கள் சொல்லனா துன்பங்களை அனுபவித்து வருகின்றார்கள். எனவே இந்த பரீட்சை காலத்திலாவது தமக்கு ஒரு விமோசனத்தை பெற்றுத் தருமாறு அவர்கள் ஈபோசா சபை, இலங்கை போக்குவரத்து சபையினரை ஒரு விமோசனத்தை கேட்டிருக்கின்றார்கள். கரையோர புகையிரத மார்க்கத்தில் தடங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது கரையோர புகையிரத மார்க்கத்தில் வெலிகம மட்டும் இந்த புகையிரத மார்க்கம் தடைப்பட்டிருக்கின்றது. இதற்கு காரணம் என்னன்னு சொன்னால், அதாவது நேற்று முன்தினம் ரெண்டு ஐந்து மணி அளவில் மாத்தறையில இருந்து மருதானை நோக்கி புறப்பட்ட புகையிரதம் ஒன்று கம்புரு கமுக மற்றும் வெலிகம புகையிரத நிலையங்களுக்கு இடையில தடம் புரண்டிருக்கின்றது. ஏதோ ஒரு காரணத்தால் இந்த தடம் புரண்டிருக்கிறதா, ரயில்வே ட்ரக்கில் இருந்து விலகி தடம் புரண்டிருக்கின்றது. எனவே இந்த தடத்தை ஏற்றுவதற்காக ரயில்வே திணைக்களத்தினர் மே முயற்சிகள் மேற்கொள்ள மேற்கொண்ட போதும் அது பலனளிக்காததன் காரணமாக இந்த அடுத்து வருகின்ற இந்த ரயில் சேவைகள் தடைப்படுத்தப்பட்டிருக்கிறதாக கூறப்படுகின்றது. ஆனால் இதற்காக ரயில்வே திணைக்களத்தினர் தற்போது மும்முரமாக ஈடுபட்டு கொண்டு வருகின்றார்கள். இந்த தடம் புரண்ட புகையிரதத்தை திரும்ப தடத்தில் ஏற்றி விடணும். எனவே அதற்கான முயற்சிகள் தற்பொழுது மேற்கொண்டு வருவதாகவும், இது சீர் செய்யப்பட்ட பின்னர் அந்த கரையோர மார்க்கத்துக்கான ரயில்வே புகையிரத பயணங்கள் சீர் செய்யப்படும் என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. முச்சக்கர வண்டிக்குள்ள ஒரு காயங்களுடைய ஒரு சடலம் காணப்படுகின்றது. இது மகரகம என்கின்ற அந்த பிரதேசத்தில் தான் காணப்படுகின்றது. மகரகம மகரகம கம்மான வீதி மகரகம கம்மான வீதி நாலாவது ஒழுங்கைக்கு அருகில் ஒரு ஒரு முச்சக்கர வண்டி நிறுத்தி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதுவே இது சம்பந்தமான ஒரு தகவல் போலீசாருக்கு கிடைத்திருக்கின்றது. போலீசார் விரைந்து வந்து அந்த முச்சக்கர வண்டியை சோதனை செய்த போது அந்த முச்சக்கர வண்டிக்குள்ள ஐம்பத்தி ஏழு வயதான ஒருவர் கடுமையான இரத்த காயங்களோட இறந்து கிடந்த இறந்த சடலமாக காணப்பட்டிருக்கின்றார். எனவே இது சம்பந்தமான விசாரணைகளை தற்பொழுது போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே இந்த புகை விரத வண்டியை இந்த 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 முச்சக்கர வண்டியை நிறுத்தி சென்றவர்கள் யார், இந்த முச்சக்கர வண்டிக்கு வண்டியினுடைய உரிமையாளர் யார், இந்த இந்த இறந்து கிடந்த சடலத்தினுடைய அந்த உரிமையாளர் யார் என்று சொல்லி பல கோணங்களில் போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே இந்தியா போன்ற இடங்களில் சினிமா படங்களில் தான் இப்படியான சம்பவங்களை நாங்கள் பார்க்கின்றார்கள். அதாவது சில துப்பறியும் கதை புத்தகங்களில் நாங்கள் இப்படியான சம்பவங்களை பார்க்கின்றார்கள். தற்பொழுது நிசத்திலேயே இவ்வாறான செயற்பாடுகள் நிகழ்கின்றது. எனவே இது ஒரு மிகப்பெரிய ஒரு அச்ச நிலையை மக்கள் மத்தியில் தோற்றுவித்திருக்கின்றது. கொட்டி தீர்க்கும் கனைமழை காரணமாக ஜிங் நில்வள கங்கை பகுதியில் வெள்ளம் ஏற்பட வாய்ப்பிருக்கின்றது சொல்லி ஒரு எச்சரிக்கை ஒன்று விடப்பட்டிருக்கின்றது. நாட்டின் மேல் மற்றும் மத்திய நீரேந்து பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக ஜிங் மற்றும் நில்வள கங்கை பகுதியில் நீர்மட்டம் உயர்ந்துள்ளதோடு வெள்ளப்பெருக்கு அபாயம் ஏற்படும் என்று சொல்லியும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. நீர்வள திணைக்களம் வெளியிட்ட அறிக்கையின்படிதான் இந்த எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. நில்வள கங்கையை அண்டிய பல பிரதேச செயலக பிரிவுகளில் இந்த ஆபத்து ஏற்படும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இதேவேளை நீர்மட்டம் அதிகரிப்பு காரணமாக ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தினுடைய நான்கு வான் கதவுகளும் திறக்கப்பட்டிருக்கின்றது. அங்கமுவா நீர்க்க நீர்த்தேக்கத்தினுடைய ரெண்டு வான் கதவுகளும் திறக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அண்மையில் அந்த கொட்டாஞ்சேனையில் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடந்தது தானே. அப்போ அந்த துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு குழுக்களுக்கு இடையில தான் மேற்கொள்ளப்பட்டது என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதாவது ஒரு குழு கடத்துகின்ற அந்த இரண்டு குழுக்களுக்கு இடையில மேற்கொள்ளப்பட்ட அந்த போட்டி காரணமாகத்தான் அந்த ஒவ்வொருத்தரும் தங்களுடைய குழுக்களில் உள்ள ஒவ்வொருத்தரையும் சுட்டுக் கொண்டே இருக்கின்றார்கள். இதன்படியில் அந்த கொட்டாஞ்சேனையிலே அண்மையில் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடந்தது. அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை நடத்திவிட்டு யாழ்ப்பாணத்தில் உள்ள மானிப்பாய் பகுதியில் தான் பகுதிக்கு அவர்கள் விரைந்திருக்கின்றார்கள். இதன் போது ஒரு தமிழரும் ஒரு தமிழ் பொண்ணும் தென்பகுதியைச் சேர்ந்த ஒரு சிங்களவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் எவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த காரில் பொருத்தி இருக்கிற ஜிபிஎஸ் கருவி இருக்குத்தானே, அதன் மூலம்தான் போலீசார் கண்டுபிடித்து இவர்களை கைது செய்திருக்கின்றார்கள். இதன் பின்னணியில் விசாரணைகளை இவர்கள் மீது மேற்கொண்டதன் பின்னணியில் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு அதாவது ஒரு ரவுடி ஆவா குழு தலைவரை கைது செய்திருக்கின்றார்கள். இதன் பின்னணியில் தான் இப்பொழுது கொட்டாஞ்சேனையில் உள்ள அந்த இன்னொரு கை இன்னொரு சந்தேக நபரையும் கைது செய்திருக்கின்றார்கள். இவரை கைது செய்கின்ற போது இவரிடம் எட்டு கிராம் நானூற்றி ஐம்பது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளோட கைது செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த கொட்டாஞ்சேனை பிரச்சனை தொடர்ந்தும் தொடர்கதையாகத்தான் இருக்கின்றது. வெளிநாட்டு செய்திகள் இரண்டு இருக்கின்றது.
துபாயில் இரண்டு வருடத்துக்கு ஒரு முறை ஒரு விமான கண்காட்சி நடத்தப்படுமாம். இதில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் பார்வையிடுவார்கள். எனவே இந்த விமான கண்காட்சி கண்காட்சியில் தான் இந்தியாவை சேர்ந்த தேஜாஸ் என்கின்ற ஒரு விமான படைக்கு சொந்தமான ஒரு தாக்குதல் விமானம் நடுவானிலேயே வெடித்து சிதறி இருக்கின்றது. இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த விமானத்தில் பயணித்த விமானி உயிரிழந்ததாகவும் ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. இதில் உலகம் முழுவதும் சுமார் ஆயிரத்தி ஐநூறு விமானங்கள் பங்கேற்பதாகவும், எனவே இந்த நிகழ்வு கடந்த வெள்ளிக்கிழமை மேற்கொள்ளப்பட்டதாகவும், எனவே இந்த நிகழ்வில் ஆயிரக்கணக்கான மக்கள் துபாய் நகரத்தில் இந்த விமானத்தினுடைய கண்காட்சியை பார்த்து கொண்டிருந்த சமயத்தில் தேஜாஸ் என்கின்ற போர் விமானம் நடுவானில வெடித்து தீப்பற்றி எரிந்து அதன் பின்னர் கீழே விழுந்து புகைமண்டலமாக காட்சியளித்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆயிரக்கணக்கான மக்கள் சகாசத்தை பார்த்து கொண்டிருந்த போது இந்த விமானம் விபத்து ஏற்படுத்தியது அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. தேஜாஸ் விமானம் இந்தியாவில் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் நிறுவனத்தின் நிறுவனத்தினால் தயாரிக்கப்படுவதாக கூறப்படுகின்றது. இது மணிக்கு இரண்டாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியதாகவும் கடற்கப்பல்களில் இறங்குவதற்கான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. அதாவது அதாவது விமானம் தாங்கி கப்பல் இருக்குத்தானே, விமானம் தாங்கி கப்பல்களில் இந்த விமான இந்த விமானம் இறங்கி ஏறுவதற்காகவும் வடிவமைக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த விமானத்தினுடைய விபத்துக்கான காரணம் இதுவரை தெரியாத நிலையில தற்பொழுது இந்த விசாரணைகளை இந்திய அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் இந்த விமானத்தில் பயணித்த பைலட் இறந்ததாகவும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அடுத்தது பாகிஸ்தானுடைய லாகூர் தலைநகரம் இருக்குத்தானே, லாகூர், பாகிஸ்தானுடைய அந்த லாகூரை சேர்ந்த பைஷ் பைஷலாபாத் என்கின்ற அந்த நகரத்தில் ஒரு பசை தொழில், ஒரு ஒரு பசை, ஒரு குளோ ஒரு குளோ உற்பத்தி செய்கின்ற ஒரு பசை தொழிற்சாலையில் வெடிவிபத்து ஏற்பட்டதன் காரணமாக பதினெட்டு பேர் உடல் கருகி இறந்திருக்கின்றார்கள். இருபத்தி ஒரு பேர் காயங்களுக்குள்ளாகி இருக்கின்றார்கள். எனவே இந்த பதினெட்டு பேர் உயிரிழந்த போதும் இருபத்தொரு பேர் காயமடைந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இந்த வெடிப்பு கடந்த வெள்ளிக்கிழமை தான் மேற்கொள்ளப்பட்டதாகவும், இந்த வெடிப்பு வெடிப்பின் போது தொழிற்சாலையினுடைய பெரும்பாலான பெரும்பாலான கட்டடங்கள் பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அருகில் இருந்த குடிமனைகளிலும் பல வேறு கட்டடங்கள் சேதமடைந்ததாக கூறப்படுகின்றது. விபத்துக்கான காரணம் இதுவரை சரியாக செய்ய தெரிய வராத போதும் எரிவாயு கசிவு காரணமாக இந்த விபத்து ஏற்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி தற்போது ஒரு சந்தேகம் சந்தேகத்தை வெளியிடுகின்றார்கள். எனவே இது போன்ற செய்திகளை பார்ப்பதற்கு தொடர்ந்தும் கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். மறக்காமல் எமது கணேசன் குரலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.